சென்னை கோட்டை ரயில் நிலையம் அருகே பணி நிரந்தரம் கோரி மருத்துவமனை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை கோட்டை ரயில் நிலையம் அருகே பணி நிரந்தரம் கோரி மருத்துவமனை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அந்த காட்சிகளை தற்போது நாம் திரையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலதிக விவரங்களை எமது செய்தியாளர் புவியரசன் வழங்க கேட்கலாம். புவியரசன், என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க, விவரம்?
வணக்கம் பிரகாஷ். சென்னை கோட்டை ரயில் நிலையம் அருகே பணி நிரந்தரம் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் கூட்டமைப்பு தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. பதிமூன்று ஆண்டுகளாக பல்நோக்கு மருத்துவமனைகளில் பணியாற்றும் பணியாளர்களின் பணியை நிரந்தரம் செய்ய கோரி அனைத்து பணியாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் சென்னை கோட்டை ரயில் நிலையம் அருகே முன்னூறுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், பல்நோக்கு மருத்துவமனைகள் என மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு பணியாளர்கள் உள்ளனர். அவர்களது பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து பணியாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் இந்த போராட்டமானது ஏழாவது நாளாக இன்று நடைபெற்று வருகிறது. கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபதாம் தேதி அன்று பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களின் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை தொடங்கினர். ஆறாவது நாளான கடந்த ஞாயிற்றுக்கிழமை இதே பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து குடியரசு தினமான நேற்று போராட்டத்தில் ஈடுபடாத பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் ஏழாவது நாளாக இன்றும் சென்னை கோட்டை ரயில் நிலையம் அருகே தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதல் பணியில் இருக்கும் தங்களை பணி நிரந்தரம் என்ற பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தியே இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்டத்தில் ஈடுபடும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களை கைது செய்வதற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி புவியரசன்.
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் முப்பதாயிரத்துக்கு கிடைக்குமா? மியூச்சுவல் ஃபண்ட்ல தேர்ட்டி பர்சன்ட் லாபம் வருமா? ஷேர் மார்க்கெட்ல சிக்ஸ்டி பர்சன்ட் லாபம் உறுதியா? இல்ல பேங்க் பிக்ஸட் டெபாசிட்ல தேர்ட்டி பர்சன்ட் லாபமா கிடைக்குமா? ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரா சென்னை சிட்டி லிமிட்குள்ள பிளாட் வெறும் thousand four fifty per square feet மட்டும்தான். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு இப்பவே கால் பண்ணுங்க.